1, 2, 3, 4.
அரிசியும் பருப்பும் சாதம் கோவை மெத்தட். தாளிக்கிறதுக்கு தேவையான பொருள் பட்டை, லவங்கம், ஒரே ஒரு பிரியாணி இலை, 2 ஏலக்காய், கடுகு உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு கூட போடலாம், இருந்தால் போடலாம், அவ்வளோதான். உப்பு, சாம்பார் பொடி, மஞ்சள் பொடி, ஒரே ஒரு தக்காளி சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன். இலையை எடுத்துட்டிங்கன்னா கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா. புதினா மஸ்ட்டு, ஏன்னா அதுதான் டேஸ்ட் மேக்கர். ஒரு டம்ளர் அரிசியும் அரை டம்ளர் துவரம் பருப்பும் அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே தண்ணியில் போட்டு வச்சுட்டேன். இவ்வளோதான் வேணுங்கிற இன்க்ரீடியன்ட்ஸ். இனி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கோயம்புத்தூர்லேயே ரொம்ப ஸ்பெஷல் இந்த அரிசி பருப்பு சாதம் தான். 10 நிமிஷத்தில் ஆகிடும் குக்கரில் வச்சோம்னா. ஒவ்வொருத்தருக்கு தட்டைப்பயிர் போடுவாங்க, இந்த காராமணின்னு சொல்கிறாங்க அது போடுவாங்க, அவரைப்பருப்பு போடுவாங்க. நான் மோஸ்ட்லாக துவரம் பருப்பு தான் போடுறது. சூப்பராக இருக்கும் சாதம். 10 நிமிஷத்தில் ஆகிடும். வாங்க பார்க்கலாம் என்னன்னு. முதல்ல குக்கரை வச்சுக்கிறேன். குக்கரில் தான் செய்ய போகிறேன். ஆன் பண்ணியாச்சு. இப்போ எண்ணெய், கடலை எண்ணெய் தான் ஊற்றி தாளிக்க போகிறேன். பாருங்கள், கடலை எண்ணெய் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். 2 ஸ்பூன் கடலை எண்ணெய். இது எலக்ட்ரிக் ஸ்டவ்ங்கிறதுனால சீக்கிரமாக முடிஞ்சிடும். எண்ணெய் கொஞ்சம் காஞ்சதும் எடுத்து வச்சிருக்கிற இந்த பட்டை, லவங்கம், பிரியாணி இலை, இந்த கடுகு, உளுத்தம்பருப்பு எல்லாத்தையும் போட்டுருவேன். கடுகு நல்லா வெடிச்சு வரும். நான் குக்கரில் செய்கிறதுனால அந்த உடன் ஸ்பூன் தான் நான் யூஸ் பண்ணுவேன். நீங்களும் எல்லாத்துக்கும் உடன் ஸ்பூன் யூஸ் பண்ணலாம். உடன் கரண்டி. ஒரு டம்ளர் அரிசி, ஒரு டம்ளர் பருப்பு தான் போட்டிருக்கேன். அரை டம்ளர் கூட இல்லை, எல்லாம் சேர்ந்து ஒரு டம்ளர் தான் இருக்கும். பாருங்க, கடுகு நல்லா வெடிக்குது. பட்டையெல்லாம் சிகப்பாயிடுச்சு. பாருங்க, நல்ல வாசம் வரும் அரோமா.
இப்போ வச்சுருக்கிற வெங்காயம், பூண்டு, ஒரு 20 வெங்காயம் இருக்கும், ஒரு 10 பூண்டு இருக்கும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். நான் முதல்ல ஒரு வீடியோ போட்டிருக்கேன் அரிசி பருப்பு சாதம் ரொம்ப நாளைக்கு முன்னாடி. சின்ன வெங்காயம் முழுசாக பிடிச்சி போட்டிருக்கேன், அதான் நல்லாயிருக்கும். முழு வெங்காயம். பெரிய வெங்காயம் நீள நீளமாக கூட அரைச்சி போடலாம், அது பிரியாணிக்கு போடுற மாதிரி ஆகிடும். அதனால் நான் வந்து எப்போவுமே சின்ன வெங்காயம் தான் போடுறது. அப்புறம் தக்காளி, ஒரு தக்காளி தான் போட்டிருக்கேன். ரொம்ப சூடாக தக்காளி தக்காளி வதங்குது. இப்போ இந்த இலையெல்லாம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா எல்லாத்தையும் போட்டு எல்லாத்தையும் ஒன்றா போட்டுக்கலாம். அடுப்பை கொஞ்சம் குறைச்சிக்கிறேன். தக்காளி கொஞ்சம் வதங்கணும். இல்லாட்டா வெந்தப்புறம் ரெண்டு விசில் 3 விசில் தான் வைப்பேன். கொஞ்சம் முழுசு முழுசாக தெரியும். அதனால் கொஞ்சம் தக்காளியை வதக்கணும். தக்காளி வதங்குது பாருங்கள். உப்பு போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன், பட்டை லவங்கெல்லாம் போட்டு தாளிச்சிருக்கேன். காரம் ரொம்ப வேண்டான் இருக்கிறதுனால கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் தான் சாம்பார் பொடி போடுறேன். ரொம்ப காரம் நாங்கள் சாப்பிட மாட்டோம். அதனால் மஞ்சள் தூள், உப்பு, சாம்பார் பொடி, மஞ்சள் பொடி எல்லாம் போட்டாச்சு. தக்காளி வதங்கட்டும். இப்போ 2 டம்ளர் தண்ணி ஊற்ற போகிறோம். 2 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி கொதிக்கணும். கொதிச்சப்புறமா தான் அரிசியும் பருப்பையும் போடணும். தண்ணி கொதிக்கட்டும். இதெல்லாம் எடுத்து வச்சிடலாம். ரொம்ப சிம்பிள். இன்னொரு ஃபேமஸான கேரக்டர் சொன்னார், இந்த மாதிரி அரிசி பருப்பு சாதத்துக்கு வந்து இந்த மசாலாலாம் போட்டு தாளிச்சிட்டு அப்புறம் சாதம் வெந்தப்புறம் மேலே சீரக மிளகு தாளித்து கொட்டி தேங்காய் பூ போட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றி இறக்கணும் அப்படின்னாரு. இதுக்கு பேர் அரிசி பருப்பு சாதம் இல்லைங்க, கேரளா வெண்பொங்கல் ஆகிடும். கேரளா டைப்பில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி சீரக மிளகு மேலே போட்டு தேங்காய் பூ போட்டால் எப்படி இருக்கும்? அது அரிசி பருப்பு சாதமே அல்ல. அவர் சொன்னது வேறு, மெத்தடே வேறு. இதுதான் அசல் கோயம்புத்தூரில் நாம் செய்கிற அரிசி பருப்பு சாதம். எங்கள் ஊரில் எங்கள் வீட்டில் இப்படி தான் செய்வோம்.
இப்போ தண்ணி கொதிக்குது பாருங்கள். நல்லா கொதிச்சப்புறம் அரிசி போட்டு மூடி மூடி விசில் போட்டுற வேண்டியதுதான். தக்காளியெல்லாம் நல்லா வெந்துக்கும். அவ்வளோதான்.
நான் என்
பார்த்தீங்களா கிச்சனில்
இல்லாத வகையில் எவ்வளவு துயரங்கள் வந்தாலும் ஒரு மனைவியாக அதை கனிவோடு எதிர்கொண்டேன்.
எங்கள் வீட்டில் எங்கே பார்த்தாலும் பொம்மை, எங்கே பார்த்தாலும் ஃப்ளவர் வாஷு, இந்த மாதிரி தான் இருக்கும்.
அதைக் கண்டு இலங்கையின் சாம்ராஜ்யமே மகிழ்ச்சி கடலில் மிதக்க வேண்டும்.
இந்த அம்மா மகாலட்சுமியோட ஃபோட்டோ இந்த கிச்சனில் இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
நினைக்காதீர்கள். இந்த விறகுக்குள் அக்கினி தேவன் வர வேண்டும்.
இதெல்லாம் ரேட் இதெல்லாம் வச்சுக்கிறதுக்கு இதுக்கு வந்து ஃபிஷ் ஃப்ரை கூட செய்வேன் நான், அப்பப்போ செய்வேன். அதுதான் எங்கள் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மத்தி மீன், சாண மீனுன்னு சொல்லுவாங்க தூத்துக்குடியில். தூத்துக்குடியில் நாங்கள் இருந்தோம் ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி கதைன்னு வச்சுக்கோங்க. அப்போல்லாம் 1 ரூபாய்க்கு 10 மீன் கொடுப்பாங்க தெருவில் கொண்டு வந்து. 3 ரூபாய்க்கு வாங்குவேன், 3 பேர் சாப்பிடுவாங்க. 10 மீன் 30 மீன் காலையிலேயே அதெல்லாம் க்ளீன் பண்ணி உப்பு காரெல்லாம் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். ராத்திரி இந்த பருப்பு சாதம் செஞ்சுட்டு ஃபிஷ்ஷை ஃப்ரை பண்ணி வச்சுட்டா அப்பாவும் பிள்ளைங்களும் நல்லா சாப்பிடுவாங்க. இப்போ கூட ஃபிஷ் ஃப்ரை பண்ணலாம், இல்லாட்டி துவையல், தேங்காய் துவையல் இருக்கும். பொதுவாக நாங்கள் வந்து வாழைப்பழம் வச்சு சாப்பிட்ருவோம் இந்த பருப்பு சாதம். வாழைப்பழம் இருந்தால் உடனே பருப்பு சாதம் செய்யறது தான் எங்கள் வீட்டு பழக்கம். தண்ணி கொதிக்குது, இப்போ அரிசியும் பருப்பையும் போட்டுடலாம்.
இந்த அக்கினியின்
சரியா
வாழ்க்கையில் நான் வாழ்ந்த ஒரு நொடி என் கணவரின் மனதில் என் மீது சந்தேகம்
நெய் நல்லெண்ணெய் எது வேணால் போட்டு பிசைஞ்சு சாப்பிடுவோம். நெய் நல்லாயிருக்கும், நல்லெண்ணெயும் நல்லா. தண்ணி கொதிக்குது, அரிசியும் பருப்பையும் போட்டேன். இப்போ பாருங்கள், மூடி மூடி வந்து குக்கர் விசில் போட்டுற வேண்டியதுதான்.
பாருங்கள், விசில் போட்டாச்சு. நீ சத்தம் வந்தால் ஆஃப் பண்ண வேண்டியதுதான். 2 விசில் இல்லை 3 விசில் வந்தால் போதும், ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு நெய், நல்லெண்ணெய் இதை நாங்கள் சாப்பிடணும். விசில் வரட்டும், பார்க்கலாமா? ஓகே.
Let's go. நான் வந்து யாரை கூப்பிடணும்னு ஆசைப்படுறேன் தெரியுமா? சரண் அண்ணா. வாவ். அவர் வந்து என்ன பாட்டு பாடணும்னு ஆசைப்படுறேன்னா, என்னடி மீனாட்சி. வாவ், கால் பண்ணி சொல்லிடுங்க. கூப்பிடலாமா? எஸ்.
வார்த்தை தவறிவிட்டாய் கண்ணம்மா, மார்பு துடிக்குதடி. பார்த்த இடத்திலெல்லாம் உன்னை போல் பாவை தெரியுதடி.
சார் வணக்கம் சார்.
Come on, clap.
ஜீ தமிழ் எங்கே தவறாமல் கேட்குறது இது. நல்லா லைட் போடுறேன்.
அன்பில் நிறைந்த உறவு ஒரு தொடர்கதை, அந்த உறவு உனக்கு ஒரு சிறுகதை.
சாண்டிலியர்
அன்பில் நிறைந்த உறவு ஒரு தொடர்கதை, அந்த உறவு உனக்கு ஒரு சிறுகதை.
எங்கள் வீட்டு ஹேங்கிங்ஸ் பார்த்தீங்களா?
கண்ணன் தனிமையிலே வாட, ராதை தன் வழியே ஓட, இந்த பிரிவு தாங்குமோ என் மனம்?
என்னோடய சேனல் தமிழிலேருந்து பார்த்துருப்பீங்க.
ஒரு நூலில் ஆடுகின்ற ஊஞ்சல் போன்றதடி நானும் ஆடுகின்ற என் மனம். ஒரு மனம் உருகுது, ஒரு மனம் விலகுது. என்னடி மீனாட்சி சொன்னது என்னாச்சு? என்னடி மீனாட்சி சொன்னது என்னாச்சு?
எங்கள் வீட்டு ஷோகேஸு நிறைய பொம்மை வச்சுருப்பேன்.
நேற்றோடு நீ சொன்ன வார்த்தை காற்றோடு போயாச்சு. வார்த்தை தவறிவிட்டாய் கண்ணம்மா, மார்பு
எல்லாம் நாங்கள் ஆல் ஓவர் இந்தியா போயிருக்கோம், யூரோப் டூர் கூட போயிருக்கோம். அங்கங்கே போகிறப்பெல்லாம் வாங்கிட்டு வர பொம்மைங்க எல்லாமே இருக்கும் எங்கள் வீட்டில்.
உங்க கிளாஸஸ், உங்களுடைய ஸ்டைல், உங்களுடைய வாக், உங்களுடைய entry, oh my full.
பொம்மைகளையெல்லாம் பாருங்கள். எங்கே இருக்கு பாருங்கள் இந்த கார்னர்.
Absolutely. Charan sir, அப்ப அந்த மீனாட்சி யாருன்னு மட்டும் சொல்லவே இல்லையே நீங்க.
அந்த மீனாட்சி யாருன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிய வந்துடும்.
அப்படியா?
ஆமா.
அந்த மீனாட்சி தான் கூப்பிட போறீங்களா?
அந்த மீனாட்சியை கூப்பிட்டு எனக்கு பிடிச்ச பேசக்கூடாது
இது வந்து குருவாயூரில் வாங்கினது,
அந்த சாங் கேட்கலாம் இருக்கேன்.
ஆனா அதை பேசி சொல்லி ஆகணும் சார், அப்பதான் வருவாங்க.
ஈஜிப்டில் வாங்கினோம். ஈஜிப்ட் டூர் சூப்பராக இருந்துச்சு. ஆஹா, நல்ல வாசம் வருது சாதம். வரட்டும், அப்புறம் ஓப்பன் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். குக்கரை ஓப்பன் பண்ண உடனே சாதம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா தக்காளி, பருப்பு, கடுகு எல்லாம் வந்து இப்படி தான் இருக்கும். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். நல்லா இருக்கும். நான் எடுத்து வைக்கிறேன் பாருங்கள். ரொம்ப அருமையாக இருக்கும். இதோ எப்படி பொல பொலன்னு உதிரும் பாருங்கள். 2 விசில் தான் வச்சேன். இது வந்து புழுங்கரிசி தான், பொன்னி அரிசி. 2 விசில் தான் வச்சேன். அப்புறம் ஆஃப் பண்ணிட்டேன் அடுப்பை. அந்த ஸ்டீம்லேயே வெந்துருச்சு மீதி. அப்படியே பொல பொலன்னு உதிரும் சாதம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிடலாம் வாங்க. சொல்ல இன்னொரு ஃபுட் ஐட்டம் காட்டுறேன், பார்க்கலாம்.